நினைக்கிறீங்க?
இது ஒன்றும் புரியும்.
இல்ல அதான் மக்களுக்கு நேற்று வந்து அந்த கூப்பிட்டு சந்திச்சிருந்தாங்க கரூர்ல அது நடந்துருச்சுன்னா அதுக்கு வந்து இங்க கூப்பிட்டு மக்கள்லாம் சந்திச்சிருந்தாரு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
இவ்வளவு நாள் சந்திக்கல சந்திக்கல சொல்லியிருந்தாரு. அதை பத்தி என்ன நான் நினைக்கிறீங்க?
ஆனால் நேரில் போய் பார்க்காம அங்கே போய் பார்த்து பிரயோஜனம் கிடையாது. வர வச்சு கூப்பிடுறது தப்புண்ணா. அது சீமானை சொல்கிற மாதிரி தானே கரெக்டு. ஆமாம், இவர் போய் வர வச்சு கூப்பிட்டு பார்த்து போகவே தேவையில்லையா அவர்? அவசியமே இல்லையே.
இல்ல ஆனா வந்து அங்க வந்து மேலும் போனோம்னா ஏன்னா ஒரே இடத்துல இல்ல, கரூர் திண்டுக்கல் அந்த மாதிரி ரொம்ப இடத்துல இருக்காங்க. திரும்ப விஜய் போய் ஏதாவது பிரச்சனை வருங்கிறதுனாலதான் போகல அப்படின்னு சொல்லிருக்காரு.
ஆனால் மக்களோட மக்களாக போனால் தானே அவரை பிடிக்கும், எதாவது பண்ண முடியும்.
இல்ல இல்ல உண்மைதான்.
ஆமாம், இப்படிலாம் அவர் ப்ரெஸ்ஸுக்கே மீட்டிங் கொடுக்க மாட்டார் எதுவுமே. அப்படி இல்லாத அப்படி அவரே கூப்பிட்டு அவரே பண்ணின்னு தேவையில்லை, வேஸ்ட் அது என்னது.
அவ்வளவு பெரிய தலைவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது எப்படின்னா பாக்குறீங்க?
ஏன்னா அதெல்லாம் நடிப்புண்ணா. அவர் தான் கை வந்த கலை இல்லை அது.
நடிப்புனா இதை வீடியோ எடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த மக்கள் சொல்றதை வச்சுதான் அவர் காலில் விழுந்திருக்காருன்னே சொல்றாங்க.
ஆனால் இங்கே வந்து என்னென்ன அங்கே போய் பார்த்து அங்கே போய் பார்க்கணுண்ணா. அந்த ஸ்டேஜில் இல்லாமல் அவர் வந்துட்டு மறுபடியும் இப்போ போய் கூப்பிட்டு வச்சு பார்க்குது, அது வேஸ்ட்டுண்ணா. அது
அண்ணன் சீமான் அவர் சொல்றதை பத்தி என்ன நான் நினைக்கிறீங்க?
அவர் கரெக்டாக பேசுவார்ண்ணா.
சரி, ஆனா அவருக்கு வந்து அதிகமா வாக்கு எல்லாம் விட மாட்டீங்க, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஏன்னா போராடுறாருண்ணா, ஜெயிப்பாருண்ணா.
2026ல வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கும் அவருக்கு?
இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்கும், செய்வார்ண்ணா.
ஆனா வந்து விஜயை பார்த்து பயந்து தான் விமர்சிக்காரு அப்படிங்கிறாங்களே.
ஏன்னா அப்படிலாம் ஒன்று அவர் என்ன பயப்பட போறாரு? எல்லாம் இப்போ விஜய் மட்டும் ரசி விமர்சிக்கிறாரு, அவர் எல்லாரும் விமர்சிக்கிறாரு. அவர் கரெக்டாக பேசுவார்ண்ணா, ப்ராப்ளம் இல்லைண்ணா.
ஆனா விஜய்க்கு மேல அதிகமான விமர்சனம் வைக்கிறாரு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி.
ஏன்னா நானும் விஜய் ரசிகர்ண்ணா.
சரி
நான் விஜய் ரசிகர் தலைவர்ண்ணா நான் 2000ல்.
சரி,
அது வேற, நான் நடிப்பு வேற, இது வேறண்ணா, அரசியல் வேறண்ணா.
அரசியல் வேற. எப்படி பாக்குறீங்க அண்ணன் சீமான் அவரோட அரசியலை?
அவர் நல்லா எப்பவுமே நல்லா பண்ணுறாருண்ணா அவர். ஆமாம், போராடுறாரு, கரெக்டாக பேசுகிறாரு. என்ன ஒன்று கோவமாக பேசுகிறாரு, அது மற்றவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவர் நேச்சுரலாக பேசுகிறாரு, அவ்வளோதான்.
ஆனா அவர் மேல வந்து இந்த மாதிரி வதந்தி எல்லாம் வைக்கிறாங்க, கான்ட்ரவர்சியா பேசுறாரு, இது மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்லாம் சொல்றாங்களே, என்ன பாக்குறீங்க?
பேசணும் பேசி தானே இருப்பாங்க. அவர் செய்து செஞ்சுட்டு இருப்பாருண்ணா. தமிழ் மக்கள் செய்வாருண்ணா அவர்.
2026ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னா?
இருக்குண்ணா, அவர் ஜெயிக்கலாம் கூட நல்ல நிலைமையில இருப்பாருண்ணா. வாக்கு வங்கி அவருக்கு இருக்குண்ணா, அவருக்கு அவர் செய்வாருண்ணா.
சரி, அதே 8% இல்ல 10% வாங்க வாய்ப்பு இருக்கான்னா எத்தனை பெர்சன்டேஜ் நினைக்கிறீங்கண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்குவாருண்ணா. அது தெரியல, வாங்குவாராண்ணா, கண்டிப்பாக வாங்குவார், நம்பிக்கை இருக்குது.
அண்ணா நீங்க
வந்து இல்லை நேரடியாக ஆறுதல் சொல்கிறது அது அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே இல்லையா? அது எதுக்கு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு திருப்புன்னு ஓடி வந்து வீட்டில் ஒளிஞ்சிக்கிறது எதுக்கு? அவருக்கு அதாவது அவர் அரசியலுக்கு புதுசுன்றது தெரியுது. இது ஒரு சாதாரண வேற ஒரு அரசியல்வாதியாக இருந்தான்னு வச்சுங்க, முதல்ல அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருப்பாங்க. அவருக்கு தெரியல போல இருக்கு
இல்ல அங்க வந்து காவல்துறை வந்து நீங்க மேலும் திரும்பியும் திருச்சி அங்கேயே இருந்தா கரூர்ல இருந்தா மேலும் பிரச்சனை ஆகும்னு சொல்லி அறிவுறுத்தி அவங்களை அனுப்பி விட்டதா சொல்றாங்க.
சார். அதுக்காக நாம் வந்து ஓடி வந்துடலாமா? தனி விமானத்தை பிடிச்சி ஓடி வந்து வீட்டில் பதுங்கிக்கினாருன்னு நியூஸ் வரலாமா?
போலீஸ்காரங்க சொன்னால் என்னங்க? அப்படி பார்த்தா நீங்கள் போலீஸ்காரங்க 1000 கண்டிஷன் போட்டு தான் அந்த கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ சொல்லும்போது வந்து இது சரி கிடையாது, என்ன ஆளுங்கட்சிக்காரங்க எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கறது இல்லைன்னா இத்தனை குறை சொல்லும்போது கடைசி நேரத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்காக வந்து உங்களுக்கு வந்து தொண்டர்கள் முக்கியமாக போலீஸ்காரங்க முக்கியமா? தொண்டர்கள் தானே முக்கியம். அவங்க அப்படி தான் சொல்ல தான் செய்வாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிறது தாங்க அரசியலுக்கு வரணும். 4 பேர் 4 தான்
நேற்று வந்து கூப்பிட்டு காலில் நேரா.
காலில் விழுந்தாரு. இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு. ஓகே, இதை எதுக்கு இது செகண்ட் தாட்டு? இதை முதல் தாட்லேயே செய்திருக்கலாம். அதே அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு 4 பேர் காலில் விழ வேண்டியது தானே, அப்படி அது செய்திருக்கலாம்ல. அதாவது முதற் கோணல் முற்றும் கோணல். இது முதல்ல இருந்து இவர் ஆரம்பிச்சார் பாருங்க. 10 மாதத்துக்கு ஒரு மாநாடு போடுவானா எந்த அரசியல் கட்சியாவது? போன வருஷம் தான் போட்டாங்க, அக்டோபர் மாதம். இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஒரு மாநாடு. மறுபடியும் நான் கரூருக்கு போவேன், அந்த ஊருக்கு போவேன், இந்த ஊருக்கு போவேன்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எலெக்ஷன் வர வர எல்லாரும் நிறைய இடத்துக்கு போவாங்க. ஓகே, நீங்கள் போங்க, அதெல்லாம் பண்ணி இது. பட்டு ஆரம்பமே வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு தப்பாக இருக்குது.
நன்றி. நேற்று வந்து விஜயை வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி கரூர்ல இருந்து சந்திச்சிருந்தாங்க. அந்த நிகழ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்கண்ணா?
அதனால சொல்கிறேன்னா, இவர் போய் பார்த்துருக்கணுங்க. யாராலும் சரி, நாம கூட சரி, நம்ம சொந்தக்கார பசங்க செத்துட்டாங்கன்னா அவங்க போய் நம்ம ஆறுதல் சொல்லலாம். அது யாராக இருந்தால், எந்த கட்சிக்காராலும் சரி, அது வந்து நம்ம போயிட்டு ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை நம்ம அங்கே இங்கே வர வச்சு பண்ணால் கூட அது எவ்வளோ தான் பண்ணாலும் சரி, அது திருப்தி இருக்காது, யாருக்குமே திருப்தி இருக்காது.
இல்ல மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, உள்ள வந்து என்னால வர முடியல, அங்க வந்து நான் வந்து
அது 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 வீடியோ பார்த்தீங்களா?
அந்த மக்கள் சொல்றாங்க,
மக்கள் சொல்றாங்க.
ஆ ஆமாம், சொல்லலாம்.
விழுந்து அந்த மக்கள் சொல்றாங்க.
நான் தான் சொல்லுவேன், சொல்லலாம். அப்படியே காலில் இருந்தோடு சரி, அது என்ன தான் காலில் வந்தாலும் அங்கே போயிருந்தா அதோடைய வேல்யூ வேறு.
சரி, இல்ல அங்க
அங்கே போய் தான் சொல்லணும். அது வீட்டில் போய் சொன்னால் நீ அப்புறம் மக்களே எழுத மதிக்கலையே.
இங்கே வந்து பேர் காலில் உயிர்த்து காலில் உயிர்த்து. அப்புறம் நான் சொந்த அண்ணன் தம்பி இருந்தால் கூட சொல்கிறேன், சொந்த அண்ணன் தம்பி கூட சொல்கிறேன், நம்ம போய் பார்த்தா தான் மரியாதை. அவர் இங்கே வர வச்சு அவர் காலில் நம்ம விழுந்து வச்சுக்க, அது மரியாதை கிடையாது.
ஆனா எப்படி பாக்குறீங்க? இப்ப சீமான் அப்படிதான் சொல்லிருந்தாரு, அதெல்லாம் இல்ல அங்க போறதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிருந்தாரு.
ஆமாம், அதான் சொல்கிறேன் சார், யாரு தான் சொல்லுவாங்க அங்கே போகிறதான் கரெக்டு.
ஆனா அந்த போனா ஏதாவது மேலும் வந்து லா அண்ட் ஆர்டர் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துரும் மக்கள்.
அது ஏன் சார் வருது? நம்ம ஆள் தானே எல்லாம். ஏன் அதான் என்ன எடுப்பது? பயம் இருக்கக்கூடாது. அரசியல் வந்துட்டால் பயம் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் வந்தால் பயம் இருக்கக்கூடாது.
இந்த மக்கள்
பயந்தா அரசியல் வரக்கூடாது.
சரி,
ஆமாம், யார்
இப்ப எப்படி நான் பாக்குறீங்க? ஒரு திமுகவுக்கு ஒரு நேர் எதிரடியா எதிரியா வந்து விஜய் நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா?
அது எந்த கட்சிக்காரனாலும் சரி, அவங்க விருப்பப்பட்டு தான் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ நான் ஒரு ஆள் போட போகிறேன், அவருக்கு ஒரு ஆள் போடுவாங்க. விஜய் வரணும்னு நினைக்கிறேன், விஜய் போட போகிறாங்க. டிஎம்கே வரணும்னு நினைக்கிறேன், டிஎம்கே போட போகிறாங்க. ஏடிஎம்க்குன்னு ஏடிஎம் நினைக்க போகிறாங்க. பிஜேபினா பிஜேபி போட போகிறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் எதுவும் நம்ம கையில் இல்லை சார், பொதுமக்கள் கையில் தான்.
இது வந்து அவருக்கு மைனஸ் பாயிண்ட் தான். ஆமாம், இதுன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னா இப்போ கூட போயிடலாம், ஒரு மாதம் ஆயிடுச்சு, இப்போ கூட போயிடலாம். போய் ஒரு ஆறுதல் என்ன லாண்டா ஒன்றும் கிடையாது, இவ்வளோ நாள் பிரச்சாரம் பண்ணீங்கல்ல, அப்போ எதனா ஆயிடுச்சா? நல்ல இதுதானே பண்ணீங்க, அப்போ மட்டும் மக்கள் பார்க்கும்போது தைரியவாங்க. இப்போ ஏன் பயப்படுறீங்க? அது இருக்குது, இறக்குறதுன்றது சகஜம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அது எவ்வளோ எதோ எல்லாம் நிறைய மீட்டிங் நடக்குது. ஆனால் அது நம்ம ஆறுதல் சொல்ல நல்லா இருக்கும், நல்லா இருந்தது சார். அதுதான் என்னுடைய விருப்பம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க போய் பார்த்ததை?
இல்லை, மக்கள் தீர்ப்பு தான். அதாவது இப்போ எது இது இருந்தாலும் நம்ம வந்து அண்ணன் தம்பியாக இருந்தாலும் ஒரு சொந்தக்காரர் இருந்தாலும் போய் நேரடியாக பார்த்து அது பேசினா தீர்வு காண்றது அது மக்களுடைய தீர்ப்பு. ஆனால் இருந்தாலும் நீ வீட்டாண்டே இருந்தீங்கன்னு அவங்கள ஃபோன் பண்ணி வை, இவங்களும் வர சொல்லு, உங்கள் கூட கட்சிக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள வர வச்சு வீட்டில் வச்சு பேசினா அது மரியாதை இல்லை மக்களுக்கு. நீ என்ன செய்ய போகிற அரசியலுக்கு வந்து? ஆனால் திமுக மேலேயே பழி போடுறீங்க. இது அவங்களுக்கு தான் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். எது திமுக
இல்லைன்னா காலில் விழுந்து
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது வந்து சரியாக கூட காட்டலையே நம்மளுக்கு.
இல்லைன்னா அந்த மக்கள் சொல்றாங்க,
இவங்க சொல்கிறது தானே அது.
அந்த மக்கள் அந்த உள்ள போயிருந்தாங்களா பாதிக்கப்பட்ட
கரூர்ல வந்து நில்லுங்கன்னு சொல்றாங்க. நீங்க கரூர்ல வந்து ஓட்டு நில்லுங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது எப்படி மக்கள் கொடுப்பாங்க?
அந்த
அது வந்து ரசிகர் பாதி பேர் இருக்கிறாங்க, டிஎம்கே பாதி பேர் இருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்ட மக்கள்.
கூட்டத்தை பார்த்து நம்ம வந்து எதுவும் கணக்கு போடக்கூடாது. அவர் கூட்டத்தை பார்த்தா கணக்கு போடுறாரு, வேற ஒன்றும் இல்லை.
அந்த கடைசி வரை நான் சீமான் வந்து சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி கரூர்ல தான் போய் பார்க்கணும்னு. அவர் கருத்து சரின்னு நினைக்கிறீங்களாண்ணா?
கரெக்டான
அதுவும் அவர் கருத்து தான் சொல்லியிருக்காரு, அது தப்பு கிடையாது. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த தீர்ப்பு தான்.
சரிதான்.
ஆமாம்
ஆனா அந்த சீமான் சொன்ன கருத்து எப்படி பாக்குறீங்க?
சார். உண்மையில சொல்றது நல்ல கருத்து சார்.
ஆனா
ஏன்னா இதான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கு உகந்த கருத்து. ஏன்னா அங்கே போய் பார்த்தோன்னா அது ஒரு மரியாதை வேறு, இங்கே பார்த்தா அது மரியாதை வேறு. அதுதான் இங்கே பார்த்து என்ன பண்ணால் கோடி ரூபா கொடுத்தா கூட மரியாதை கிடையாது. அங்கே ஒரு வாட்டி போயிட்டு வந்து பாரு, அவங்க குடும்பம் உற்றார் உறவினர் எல்லாம் வந்து அவன் வந்தாருப்பா, ஏதோ அன்னைக்கு ஆயிடுச்சு, ஏதோ பயத்தில் போயிட்டார் வந்தாருன்றது ஒரு கௌரவமான விஷயமா இருக்கும்.
ஆமாம்.
சீமான் சொல்றது கரெக்டான கேள்வி, கரெக்டானது.
அதே போல் டிஎம்கேல வந்து தளபதி வந்து நல்லா செய்கிறார் ஸ்டாலின். அவர் வந்து பெரியப்பா சித்தப்பான்றதுல தப்பே கிடையாது, தப்பு கிடையாது.
அங்கிள்
அதை வந்து இவர் தப்பாக நினைக்கிறாரு. சார் அப்படின்னா என்ன அது? ஒரு முதலமைச்சர் சாரு சித்தப்பா அப்படி பெரியப்பா சொல்கிறது தப்பா? அது குழந்தைங்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்குறாரு காலையில், அவங்களுக்கு மாதம் மாதம் மகளிர் உதவி 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இதெல்லாம் பெரிய விஷயம். வேறு எந்த அரசியல்வாதியும் இது வந்து செஞ்சதே கிடையாது. இது நானே வந்து அவர் போடுறாரு, மாதம் மாதம் எனக்கு 1000 ரூபாய் வருது, கேஸுக்கு யூஸ் ஆகுது, அரிசிக்கு வாங்குறேன். இது வந்து அவர் சேர்த்து எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் டிஎம்கே தான் ஆட்சியே வரும், பிடிக்கும். ஆனால் அவங்க வந்து எவ்வளோ பெரிய அவரை தான் திட்டுறாங்க. அது அவங்களும் வந்து டிஎம்கே தான் சாதகம் வரேன்.
நன்றி
இதுக்கு மேலே வந்து நான் இதை பேசுகிற மேலே மக்கள் கொடுப்பாங்க நல்ல தீர்ப்பு.
நன்றி.
வரட்டுங்களா? ரொம்ப நன்றி ஐயா.
என்ன டிவி? என்ன டிவி?
ஆனா இது அரசு.